Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility.
நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் இருக்க ஒரு சில பிரச்சனைகளும் அதுக்கான தீர்வுகளும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகாமையே உங்கள் கடையில் வந்துட்டு என்னென்ன பொருட்கள் இருக்குது, கடை எந்த நேரத்தில் திறந்துருக்கு, ஓப்பனாக இருக்குது, இது எல்லாமே நீங்கள் எஸ்எம்எஸ் வழியாக தெரிஞ்சுக்க முடியும், எந்த ஒரு நபரையும் கேட்டு தெரிஞ்சிக்காமல். ஸோ இதுவெல்லாம் எப்படி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றதான்.
This Video Sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, நீங்கள் tnpds.gov.in அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க வெப்சைட்டில். இதுக்கான லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் சொல்லியிருப்பாங்க. 9773904050 அப்படின்ற நம்பருக்கு பிடிஎஸ் ஸ்பேஸ் 101 அப்படின்ற நம்பரை வந்துட்டு நம்ம எஸ்எம்எஸ் பண்ணும்போது, அதாவது பிடிஎஸ் ஒரு கேப் விட்டு 101 அப்படின்ற ஒரு நம்பரை நம்ம எஸ்எம்எஸ்ஸாக கொடுக்கும்போது கடையில் வந்துட்டு என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்ற அதோட விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிடிஎஸ் இடைவெளி 102 அப்படின்றத கொடுக்கும்போது கடை திறந்திருக்கா மூடி இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். பிடிஎஸ் 107 அப்படின்றத கொடுக்கும்போது கட்டணம், அதாவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண நினைக்கிறீங்க, இப்போ 100 ரூபா ஒரு இடத்துல 110 ரூபா வாங்குறாங்க, 200 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்னா ஒர்க் ஆகலை அப்படின்றதான் உண்மை. இது ஏன் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் தரப்பில் பார்த்திங்கன்னா இன்றைய தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 23, 2025 இந்த தேதியில் எடுக்கக்கூடிய வீடியோ இது. இந்த தேதியில் பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. நானும் 2-3 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒர்க் ஆகாமல் இருந்தாலும் நம்ம கடையில் வந்துட்டு என்னென்ன பொருட்களை வாங்கியிருக்கோம், பிடிச்சிருக்கோம் அப்படின்ற விவரங்களை நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு tnepds அப்படின்ற வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு அட்டை செயல்படுத்தப்பட்டதா, புகார் அளிக்க, இந்த மாதிரி நிறையா இருக்கும். இப்போ இதில் பரிவர்த்தனைகள் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணும்போது உங்கள் குடும்ப அட்டைக்கான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதாவது எந்தெந்த மாதத்தில் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, மொத்தம் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு காலம் அடிப்படையிலையும் கொண்டு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த உரிமம்ன்றதை பயன்படுத்தி நம்மளோட குடும்ப அட்டைக்கு என்னென்ன பொருட்கள் வழங்குறதுக்கான தகுதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே டயக்ராமோட போட்டு எல்லாமே பாம் ஆயில், PHHS அரிசி, இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது உங்கள் குடும்ப அட்டையில் இந்த பொருட்களை மட்டும்தான் வழங்க முடியும் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டு சொல்லி. நண்பா, tnepdsல அந்த எஸ்எம்எஸ் வழியாக கிடைக்கக்கூடிய அப்டேட் வந்துட்டு ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ அப்டேட் ஒர்க் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்துட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறேன். அதே நேரத்தில் ஒரு போஸ்ட் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையை பயன்படுத்தி நம்ம என்னென்ன பொருட்களை செய்ய முடியும், எந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியும் அப்படின்றத நம்ம வீட்டில் இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்க வகையில் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை பயன்படுத்தியும் செய்யக்கூடிய வேலைகளை பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.